வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. நேற்றைய இரண்டாம் உலகப் போரின் தொடர்ச்சியை இன்று காணலாம். இந்த சமயத்தில் எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. ஜெர்மனியின் நட்பு நாடான ஜப்பான் அமெரிக்காவுக்கு சொந்தமான ஹவாய் தீவில் உள்ள பேர்ல் துறைமுகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று டிசம்பர் ஏழாம் தேதி தாக்கியது. அந்த துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த எட்டு அமெரிக்க போர்க்கப்பல்கள் இருநூறு விமானங்களும் ஜப்பான் விமான தாக்குதலில் அழிந்தன. மூணாயிரம் அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதுவரை போரில் கலந்து கொள்ளாமல் மௌனமாக இருந்த அமெரிக்கா போரில் குதித்தது. ஜப்பான் மீதும் ஜெர்மனி மீதும் போர் பிரகடனம் செய்தார் அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட். இதன் மூலம் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா ஆகிய நான்கு வல்லரசு நாடுகளும் ஓர் அணியில் நின்று ஜெர்மனி மீதும் ஜப்பான் மீதும் தாக்குதல் நடத்தின. ரஷ்யாவை பிடித்துவிடலாம் என்று நினைத்த ஹிட்லர் தோல்வி அடைந்தார். ஆப்பிரிக்காவை கைப்பற்ற நினைத்த ஹிட்லரின் நண்பரான இத்தாலிய சர்வாதிகாரி முசோலினியும் தோற்றுப்போனார். அவருக்கு உதவுவதற்காக சென்ற ஜெர்மனி இராணுவத்தினர் இரண்டு லட்சம் பேர் சரணடைந்தனர். ஜெர்மனி கைப்பற்றியிருந்த ரஷ்ய பகுதிகளை மீட்க ரஷ்ய படைகள் மின்னல் வேகத்தில் தாக்குதல் நடத்தின. அதில் ஒரு லட்சம் ஜெர்மனி வீரர்கள் கொல்லப்பட்டனர். ஜெர்மனியின் ஏராளமான டாங்கி படைகளும் பீரங்கிகளும் விமானங்களும் அழிக்கப்பட்டன. தொடர்ந்து நடந்த போரில் ஜெர்மனி படைகளுக்கு தோல்வி மேல் தோல்வி ஏற்பட்டது. அமெரிக்காவும் அதன் நேச நாடுகளும் சேர்ந்து ஜெர்மனியை ஒடுக்க புதிய வியூகங்களை வகுத்தன. ஜெர்மனி கைப்பற்றியிருந்த ருமேனியா, ஹங்கேரி, செக்கோஸ்லோவாக்கியா, போலந்து முதலிய நாடுகளை மீட்க நேச நாடுகளின் படைகள் அமெரிக்க தளபதி ஐசனோவர், பிற்காலத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஆனவர் இவர், தலைமையில் சென்றன. அதே நேரத்தில் ஜெர்மனி தலைநகரான பெர்லின் நகரம் மீதும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் விமான தாக்குதல் நடத்தின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்து ஐந்தில் ஏப்ரல் இறுதியில் ஹிட்லர் தங்கியிருந்த பெர்லின் நகரை ரஷ்ய படைகள் முற்றுகையிட்டன. இனி தப்பிக்க வழி இல்லை என்பதை ஹிட்லர் புரிந்து கொண்டார். மனைவியுடன் ஏப்ரல் முப்பதில் தற்கொலை செய்து கொண்டார். ஹிட்லர் இறந்த பின் இனி சரணடைவதை தவிர வேறு வழியில்லை என்று ஜெர்மனி தளபதிகள் முடிவு செய்தனர். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்து ஐந்து மே எட்டாம் தேதி ஜெர்மனி சரணாகதி அடைந்தது. நேச நாடுகளின் தளபதி மேக் ஆர்த்தரிடம் ஜெர்மனி தளபதிகள் சரணாகதி பத்திரம் எழுதி கொடுத்தனர். அத்துடன் உலகப்போர் முடிந்திருக்க வேண்டும். ஆனால் போரை நிறுத்த ஜப்பான் மறுத்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.